ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to the show அறிந்ததும் அறியாததும். அதிக சம்பளம் கேட்டேனோ, இதுதான் உண்மை. தொடர் விமர்சனங்களுக்கு பளிச்சுன்னு பதில் சொன்ன லோகேஷ் கனகராஜ். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கூலி திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் அல்லு அர்ஜுனை வைத்து புதிய படம் எடுப்பதற்கான பணிகள் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் லோகேஷ் கனகராஜ் இன்று செய்தியாளர்களை சந்தித்து உரையாற்றினார். அப்போது கூலி திரைப்படத்திற்கு பிறகு நான் ஊடகங்களிடம் சரியாக பேசவில்லை, என் குறித்து சில விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அது குறித்து விளக்கம் அளிக்கவே இந்த சந்திப்பு. கூலி திரைப்படம் முப்பத்தி ஐந்து நாள்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடியது. அதற்கு மக்களுக்கும் நன்றி, அந்த படத்தை விமர்சித்தவர்களுக்கும் நன்றி. அதிலிருந்து தான் என்னிடம் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டேன். என்னுடைய அடுத்த படங்களில் அதை சரி செய்ய முயற்சிப்பேன். கூலி படத்துக்கு பிறகு கைதி இரண்டு படம் தான் என்னுடைய திட்டம். கூலி திரைப்படம் வெளியாகும் போது ரஜினி, கமல் என இருவரையும் சந்தித்தேன். இருவரும் சேர்ந்து வரும்படியான ஒரு படம் பண்ணலாம் என கூறினார்கள். இந்த வாய்ப்பு அடுத்து எப்போது கிடைக்குமோ என கருதி கைதி டூ நிறுத்திவிட்டேன். மேலும் ரஜினி, கமல் இணைந்து நடிப்பதற்கான கதையை எழுதினேன். இருவரிடமும் தனித்தனியே கதை கூறினேன். இருவருக்கும் கதை பிடித்திருந்தது. ஆனால் இருவரும் தொடர்ந்து ஆக்ஷன் படமாகவே நடித்து வருகிறார்கள் என்பதால் ஆக்ஷன் படம் இல்லாமல் லைட் ஹார்ட் படமாக கேட்டிருந்தார்கள். அப்படியான கதை எனக்கு வராது என்பதால் அதை அவர்களிடம் கூறி அதிலிருந்து வந்துவிட்டேன். நிறைய சம்பளம் கேட்டேன், அதற்கு மறுத்ததால் நான் விலகிவிட்டேன் என்றெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் இதுதான் உண்மை. இதற்கிடையில் கைதி டூ படக்குழுவினர் வேறு படங்களில் ஒப்பந்தமாகி இருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் ஆறு வருடங்களுக்கு முன்பு மைத்ரி பிக்சர்ஸ் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்திருந்தார்கள். அதனால் அந்த நிறுவனத்துக்கு அல்லு அர்ஜுன் வைத்து படம் எடுக்கிறேன். இப்படித்தான் எல்லாமே அமைந்து வந்தது. இதற்கு அடுத்த படம் கண்டிப்பாக கைதி டூவாகத்தான் இருக்கும். எல்சியூ முடிந்துவிட்டது என்றெல்லாம் பேசினார்கள். இது ரசிகர்கள் கொடுத்தது, அதனால் அது முடியாது. கைதி டூ, விக்ரம் டூ, ரோலக்ஸ் இதெல்லாம் என்னுடைய கமிட்மெண்ட் ஷோ. இதை நான் பண்ணாம போக முடியாது. இது எல்லாம் என்னோட வாக்குறுதி. எல்சியூ தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதே தவிர அது இன்னும் முடிவுக்கு வரவில்லை. நடிகர் அல்லு அர்ஜுனின் படத்தை முடித்த பிறகு எல்சியூ மீண்டும் முழு வீச்சில் தொடங்கும் என்று நினைக்கிறேன். அதற்கு முன்பாக தயாரிப்பு நிலையில் உள்ள பென்ஸ் திரைப்படமும் எல்சியூவின் ஒரு பகுதியாக உருவாகிறது. எனவே ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் எல்சியூ தொடர்பான திரைப்படங்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கும். நடிகர் அமீர்கான் மற்றும் நான் இணைந்து ஒரு படம் பண்ணுவதாக இருந்தது. அது குறித்து இப்போதும் நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். எனக்கும் அவருக்கும் தற்போது நிறைய பணி சுமைகளும் ஒப்பந்தங்களும் இருப்பதால் அந்த படம் எப்போது தொடங்கும் என்று இப்போதைக்கு சொல்ல முடியாது.
ஆனால் அதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன என்று லோகேஷ் கனகராஜ் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறாக கூறியிருக்கிறார். இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்முடைய ரூபம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.